அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சூப்பரான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு நம்ம பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி சூப்பராக டேஸ்டியாக நல்லா தித்திப்பாக இருக்குங்க. உங்கள் வீட்டில் இப்போ குட்டி பசங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வீட்டில் அரைச்ச பச்சரிசி மாவு எடுத்து வச்சுக்கிறோங்க. எடுத்துக்கிட்டு கொஞ்சம் அளவாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா உப்பு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம மாவை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கலாங்க. நம்ம சுடுதண்ணி சேர்த்துக்கிட்டோன்னா கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நல்லா மாவும் ஒட்டாமல் நம்மளுக்கு கொழுக்கட்டை சூப்பராக நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. அதனால் நீங்கள் சுடுதண்ணி ஊற்றி மாவு பிசைங்க, நல்லா கொழுக்கட்டை நல்லா சூப்பராக கிடைக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவை நல்லா நம்ம தண்ணி நல்லா சுடுதண்ணி தொளிச்சு தொளிச்சு நல்லா கொழுக்கட்டை பிணையிற அளவுக்கு நல்லா அந்த பக்குவத்துக்கு நம்ம மாவை நல்லா உருட்டியாச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கையில் ஒட்டாமல் நல்லா மாவு நல்லா பிணைஞ்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு நல்லா ஸ்மூத்தாக இருக்குங்க. நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க கொழுக்கட்டை. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் அப்படி நீள் நீளமாக போட்டு எடுத்து வச்சாச்சு பாருங்கள். மாவு எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்ச மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி நான் நீள் நீளமாக போட்டு எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிட்டோம். அடுத்ததாக நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கிற போகிறோங்க. பாருங்கள், அடுப்பு பற்ற வச்சுட்டு ஒரு பேனை வச்சாச்சு. பேனில் நம்ம 1/2 லிட்டர் பால் கிட்டக்க சேர்த்துக்கலாங்க. நம்ம இன்றைக்கி ஒரு 300 கிராம் அளவுக்கு பச்சரிசி மாவுல கொழுக்கட்டை செய்கிறனால 1/2 லிட்டர் சேர்த்துக்கிறோங்க பால். நீங்கள் மாவு யூஸ் பண்ணுறத விட டபுள் மடங்காக பால் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு கொழுக்கட்டை நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ 2 ஏலக்காயை போட்டாச்சு. பால் நல்லா பாருங்கள் கொதிச்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தேய்ச்சி வச்சுருக்கிற பாருங்கள், நம்ம கையில் தேய்ச்சி வச்ச கொழுக்கட்டை மாவை நம்ம பாலில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிற வேண்டியதாங்க. பாருங்கள், பால் நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம எல்லாத்தையுமே தேய்ச்சி எடுத்து எல்லாத்தையுமே பாருங்கள் பாலில் சேர்த்துக்கிற வேண்டியதான். சேர்த்துட்டு கரண்டி போட்டுறக்கூடாதுங்க. கொஞ்ச நேரத்துக்கு நம்ம கொஞ்ச நேரம் நல்லா வேக விட்டுட்டு அப்புறமா நீங்கள் கரண்டி போட்டோன்னு போட்டு நல்லா திருப்பி விட்டுக்கிட்டு நல்லா வேக விடணுங்க. இப்போ பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை பாருங்கள் ஒட்டாமல் நல்லா பாலில் நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துருச்சு. இப்போ நம்ம வெந்த பின்னாடி கொழுக்கட்டை வெந்த பின்னாடி தாங்க சுகர் சேர்க்கணும். அப்போ தான் நம்மளுக்கு கொழுக்கட்டை வேகமாக வேகும்.
நல்லா கொழுக்கட்டையும் நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஜீனி சேர்த்துக்கிட்டாச்சு. ஒரு 100 கிராம் கிட்டக்க ஜீனி சேர்த்துருக்கோங்க நம்ம. நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. பனவெல்லம் சேர்க்கறனாலும் பனவெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் இன்றைக்கி ஜீனி சேர்த்துருக்கேங்க. பாருங்கள், பாலோட எப்படி கொழுக்கட்டை சூப்பராக சேர்ந்து நல்லா சூப்பராக வெந்து கிடச்சிருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கிடச்சிருக்கு நம்ம பால் கொழுக்கட்டை. ரொம்ப டேஸ்டியாக பார்த்தாலே நாக்கில் எச்சி ஊறுங்க. பாருங்கள், நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.